ஐயோ
ம்.
ஐயோ,
சரி இரு, இப்போ என் டர்ன். வா. ஆ, விசில் சவுண்ட்னால மிஸ் ஆயிடுச்சு.
ஏ
ஏ, நீ காயின் போடாமல் இருக்கும்போது நான் சிரிச்சேனா? நான் மிஸ் பண்ணும்போது மட்டும் இப்படி சிரிக்கிற? அப்பெல்லாம் பண்ணக்கூடாது. நான் உன் கூட பேசவே மாட்டேன் போ.
Sorry uncle.
ம். ஆ, ஆம்.
என்ன ரெண்டு பேரும் என்ன விளையாடிட்டு இருக்கீங்க?
ஆ,
தாத்தா.
அனு, இங்க பாரு, நீ பேசுற விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சார் வாங்க சார்.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். வாமா,
போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுமா. இனிமே நம்ம வேலையை தான் பார்க்கணும்.
ம்
ஆ கதிர், நான் இங்க இல்லாத நேரத்துல நீங்க இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்பா.
இதுல என்ன சார் இருக்கு?
ஓகே கதிர், அதான் நான் வந்துட்டேன்ல, இதுக்கப்புறம் என் பேத்தியை நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
ம் ஆமா சார். பாவம் அவர் நமக்காக அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க இருந்து அணுவை பாத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாவது அவரோட வேலையை பார்க்கட்டும்.
என்னாச்சு கதிர், ஏன் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்கீங்க?
இல்லை, எங்க அம்மா அம்மா ஒரு வேலையா வெளியூர் போயிருக்காங்க.
சரி.
வீட்டில் எதுவும் சமைக்கலை, எனக்கு வேற பசிக்குது.
ஓ, I am sorry Kathir. Ranjini, உனக்காக எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவரை இப்படி சாப்பிட வைக்காம அனுப்பலாமா?
சரிங்க சார்.
நீ போய் முதல்ல சாப்பாடு எடுத்து வைமா.
ஆ சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு போங்க.
ம்.
செல்லம்.
நீங்களும் வாங்க சார், வந்து சாப்பிடுங்க.
ஆ.
ம்.
ஆ சொல்றா.